உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகனையும் அவர் கல்யாணம் பண்ண போற பொண்ணையும் கைத்த கட்டி தூக்கலாம்னு பிளான் போட்டிருப்ப.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, இவ ஆள வச்சு என் மருமகனையும் மவளையும் கடத்ததுக்கு பாத்திருக்காள. எம்மா, டிங்கு சொல்லதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் பொய். கடத்தல்காரங்க என்னதாம்மா கட்டி போட்டாங்க? மைனி, அந்த கடத்தல்காரங்க பேசிட்டு இருந்ததையும் கேட்டேன். நீங்க அவங்களுக்கு போட்டோவை மாத்தி அனுப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதையும் நான் கேட்டேன். ஆஹா, இந்த டிங்கு போட்டு கொடுத்துட்டே. இந்த டிங்குவால என் டங்கு வர அந்த போயிரும் போலுக்க. இவ பண்ணுற வேலைக்கு இவளுக்கு புரோட்டா ஒண்ணுதான் கேடு.
திமிரு பிடிச்சவா இவ புத்தி என்னைக்கு மாறும்?
அடிக்காதம்மா. அடிக்கப்படாது டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். எம்மா, ஏம்மா சும்மா என்ன போட்டு அடிச்சுட்டே கிடக்க? என்ன வருத்து வர? சொல்ல சொல்ல ஒரு பேச்சாவது நீ கேட்காடி. அடிக்காதம்மா, வலிக்கு. சூடு சொரண கெட்டவள, உனக்கு அடிலாம் கொடுத்தா வலிக்காக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, ஆயிரத்தி எட்டு தடவைக்கு மேல சொல்லியாச்சு. பொறாம பிடிச்சவ, திமிரு பிடிச்சவள, நீ எல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டேடி. என் மாமியாருக்கு மறு உருவம்னு உன்ன நினைச்சேன், நீ சரியா தான் இருக்க. என் மாமியா என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டு கிடந்தா, இப்ப அவ இடத்த நிரப்பதுக்கு நீ என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கியேடி. ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லுத? நான் என்னமா உன்னை போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன்? நீங்க எல்லாரும் சேர்ந்து தரமா என்ன போட்டு கொடுமைப்படுத்துதியே. போமா, பலார்னு கன்னத்துல அரைஞ்சு போட்ட. திமிரு பிடிச்சவளா, என்ன சொன்ன? நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை கொடுமைப்படுத்துதாமா? ஆமா, எனக்கு கேட்கறதுக்கு நாதியத்துமே இருக்கம்ல, அதனாலதான் எல்லாருமே சேர்ந்து என்ன போட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியே. எங்களை பார்த்து நீ கொடுமைப்படுத்துதியேன்னு ஒரு வார்த்தை நீ சொன்ன வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. உன்னாலதான் நாங்க நிம்மதி இல்லாம வீட்டுல இருக்கோம். ஒரு நேரம் சோத்த கூட எங்களால நிம்மதி திங்க முடியல. அக்கம் பக்கத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு கிடந்த, இப்ப கடைசியில என் மருமகன்கிட்டயே பிரச்சனை பண்ணதுக்கு வந்திருக்கியேடி. நீயும் திருந்துவா திருந்துவான்னு உனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தா நீயும் ஒரு காலமும் திருந்த மாட்ட. நீ எல்லாம் இருக்கிறத விட போய் சேரலாம். அப்படி சொல்லாதம்மா, நான் எங்க போவேன்? எங்கேயாவது போ, எனக்கு என்ன? வயசான காலத்துல ஒரு நேரம் நிம்மதி இருக்க முடியாடி. ஆமா, நீ என்கிட்ட என்ன சொன்ன? உன் மருமவ இப்போ உன்கிட்ட பாசமா இருக்க மாதிரி நடிப்பாமா, நீ அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா கடைசி காலத்துல உனக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட தர மாட்டா. என்னைக்கா இருந்தாலும் நான் தாமா உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஒரு மடக்கு தண்ணினா கூட நான் தாமா உனக்கு கொடுப்பேன்னு என்னமெல்லாம் பேச்சு பேசுன. இப்ப பாக்கும்போது எல்லாம் நடிப்பு தானே நீ பேசுனதெல்லாம்.
ஆமா ஆமா, கடைசி காலத்துல ஒரு மடக்கு தண்ணி தருவா, அதுக்கு மிச்சமா கேட்டா ஒரு சொட்டு கூட தரமாட்டா.
சின்ன பொண்ணக்கா, நீங்க தான் மைனிய பத்தி கரெக்டா சொல்லுவீங்க.
சரியான அறிவு கெட்டவா, டிங்கு கூட கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு இவ வேலையை பார்த்து வச்சிருக்கா.
உன்னையெல்லாம் பெத்ததுக்கு பதிலா ஒரு அஞ்சு கிலோ அரிசியை பெத்திருக்கலாம். ஒரு அஞ்சாறு நாளைக்கு நல்லபடியா பொங்கி தின்னுருப்பேன். யாவட்டி தெருவுல இருக்கப்பட்டவ ஊர்ல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் இப்படி அடி மிதியும் வாங்கியும் உனக்கு எப்படி புத்தி திருந்தவே மாட்டேங்கி? எனக்கு என்ன அசிங்கமா இருக்கு தெரியுமா? அக்கம் பக்கத்துல இருக்கப்பட்டவெல்லாம் கேட்கதான் செய்யா, உனக்கும் உன் மவளுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு. நான் என்ன தடி சொல்ல, என்னத்துக்கு சொல்லணும்? எல்லாருக்கும் தான் எல்லா விஷயமும் தெரியுமே. போமா, சும்மா சும்மா எந்த நேரம் பார்த்தாலும் எல்லா பழியையும் என் மேலேயே தான் நீ போட்டுக்கிட்டு இருக்க. வாயை மூடி இருப்பதுக்கா, இல்ல வாயை பேத்துருவேன். மருமோள, வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. அதனால நீ வீட்டுக்கு போ.
ஆமா Chinnaponnu, நீ வீட்டுக்கு போ.
சொல்லுதம்ல மருமோள, வீட்டுக்கு போ.
ஆ சரிங்க தே. திமிரு பிடிச்சவா என்ன வறுத்து வாராமா.
நானும் அக்கா கூட வீட்டுக்கு போறேன். அக்கா ஒத்தையில இருப்பாங்க. ஆ சரி டிங்கு, நீ அக்கா கூட போ. ஆ சரிங்க பரிமளாத்தே. பாத்தியாட்டி, அந்த டிங்கு கூட எனக்கு மதிப்பு கொடுக்கு. ஆனா நீ ஒரு நாளாவது அம்மானு நீ என்ன மதிச்சிருக்கியாடி? பாவம் அந்த டிங்கு ஒரு நாள் கரண்ட்ல அடிபட்டு கீழே கிடந்துச்சு. அதை எடுத்து காப்பாத்துறதுக்காக எங்ககிட்ட எவ்வளவு நன்றி உணர்ச்சியோட இருக்கு தெரியுமாடி? ஆனா நீயும் இருக்கிய, கூட இருந்துகிட்டே குழிய பறிச்சுக்கிட்டுலாம் இருக்க. நான் எங்கம்மா உங்க கூட இருக்கேன், ஏத்தாப்புல வீட்ல எல்லாம் இருக்கேன். ஆனா அப்படியே இருந்துட்டாலும் போதுமே. ஏ பரிமளா பாட்டி, கமலா, நீ அன்னைக்கு என் மவளுக்கு சப்போர்ட் பண்ணல, இன்னைக்கு என்ன வேலையை பாத்துருக்கா பாத்தியா? ஆமா பாட்டியே, விஷயம் தெரிஞ்சுதான் ஓடியே வந்து பாத்துருங்க. அந்த ரெண்டு கள்ள பயங்களும் எங்க வீட்டு முன்னாடி இடம் தான் வண்டி எடுத்துட்டு போனோன்னு பாத்துருங்க. அப்ப அந்த டிங்கு தான் அவங்கள போட்டு கொத்து கொத்துன்னு கொத்திட்டு கிடந்துச்சு. அதுக்கப்புறம் டிங்கு தானே எல்லா விவரத்தையும் என்கிட்ட சொல்லுச்சு. நானும் பதறி எடுத்து போய் தான் ஓடியே வந்து பாத்துருங்க. சொந்த வீட்டுக்கே இப்படி சூனியம் பண்ணிட்டு அழுதால இவளெல்லாம் என்னன்னு சொல்ல கமலா. சரி விடுங்க, அதுக்குன்னு என்ன செய்ய முடியும்? சரி இருக்கட்டும், நானும் விட்டதுனாலதான் இவன் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கா. அன்னைக்கே வீட்டுக்குள்ள கைத்தை கட்டி வச்சிருந்தேன், அந்த ஆள ரூம்ல அடைச்சு போட்டோம்ல. என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு வந்து கால்ல விழுந்தாள்ல. சரி பாவம் பார்த்து விட்டா. திமிரு பிடிச்சவ என்ன சிறையா இருக்கு தெரியுமா இவளால. மாசமான மருமக என் வீட்டுல இருக்கா, அவளை நான் பார்க்கணுமா இல்ல இவ பண்ணத வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன மேனகா, நீ செய்யப்பட்ட வேலையெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? அன்னைக்கு உனக்காக உங்க அம்மா கிட்ட நான் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பேசி விட்டேனே, இப்ப கடைசியில உங்க அம்மா என்ன பத்தி என்ன கேள்வி கேட்கவா பத்தியா? கொஞ்சமாவது திருந்த கூடாதா? இவெல்லாம் திருந்தவே மாட்டா கமலா. ஏக்கா நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்கக்கா. எங்க அம்மா ஒரு தாயா இருந்துகிட்டு என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கவல்லக்கா, கெடுக்கணும்னு என்ன நினைக்குது? கெடுத்துட்டாவக்கா. என்ன
ஏம்மா என்னம்மா நீங்க?
என்ன நீயே சொல்லுடே ஒரு நியாயத்தை. ஆமா ஆமா, அப்படியே நியாயம் அநியாயம் எல்லாம் பார்த்துதான் இவ பேசுவா. ஏல இவ ரொம்ப நடிப்புக்காரியாக்கும், நடிச்சுக்கிட்டே இருக்கா. ஏம்மா பேசாம இருமா, அப்படியே அண்ணன் மைண்ட மாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ. ஆமா ஆமா, அவனோ சின்ன புள்ள பத்தியா, என் பேச்ச கேட்டு அவன் மைண்ட் மாறதுக்கு. ஏன் மேனகா, உனக்கு இந்த வேலையெல்லாம் தேவையா? இன்னும் வீடு கட்டணும், அதுக்குண்டான எந்த முயற்சியும் எடுக்கல. சரி அதையாவது எடுப்பமேன்னு ஒரு எண்ணமே கிடையாது உனக்கு. சீக்கிரமா வீட்டை கட்டி பாலை காய்க்கணும், அங்க போய் குடியிருக்கணும், அந்த நினைப்பெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட இருந்த மாதிரியே தெரியலையே. இவளுக்கு எப்படி இருக்கும் கமலா? இங்க உள்ளூர்லயே சுத்திக்கிட்டுல திரியா, யார் யார் குடிய கெடுக்கலாம், யார் வீட்டெல்லாம் பிரச்சனை இழுத்து விடலாம்னு. ஏன் மேனகா, அந்த கீதா நாலு முடி இருக்கால்ல, அவ தானே அந்த பிளான் எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்திருக்கா? இல்லக்கா, நீங்க அவகிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீல்ல, அந்த வார்த்தையை நான் காப்பாத்திட்டு தான்க்கா இருக்கேன். இந்த திட்டம் எல்லாம் கீதாக்கா போடல, நான் போட்ட திட்டம். வாழ்க்கைனா சில சறுக்கல்கள்லாம் இருக்கும்லக்கா, அதே மாதிரிதான் நான் போட்ட திட்டமும் சறுக்கிக்கிட்டு போயிட்டு. போவும் டி போவும், சறுக்கிக்கிட்டே போவும்.
உன்னால ஊர்ல இருக்கப்பட்ட யாருக்காவது என்னால பதில சொல்ல முடியாட்டி. திமிரு பிடிச்சவ. நான் போட்ட திட்டத்தை எல்லாம் நீ குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கேல்ல. வேணும்னா பாரு, நீ செஞ்ச வேலை எல்லாத்தையும் நான் அண்ணன் கிட்ட சொல்லதான் போறேன்.
மேனகா, என்னாச்சு மேனகா? என்னன்னு சொல்லு.
என்ன என்ன? ஐயா, அப்ப Chinnaponnu மாப்பிள்ளைக்கு எதுவுமே தெரியாதோ? இப்ப அண்ணன் கிட்ட தங்கச்சிக்காரி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டான்னா அவ்வளவுதான், பரிமளா பாட்டி தான் மாட்டிக்கிடுவாவோ. என்ன கமலா இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் என்னத்துக்கு அவன்கிட்ட மாட்ட போறேன்? அப்படி என்ன தலையா எடுத்துருவான்? என்ன என் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு அம்மா பொண்ணு பாத்திருக்காவோனே, பொண்ணு பாத்திருக்காவோ.
என்ன தங்கச்சி சொல்லுத?
ஆமாண்ணே ஆமா, நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. காலையில என் சம்பந்திகாரி ரேவதி அவ மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு பால் காய்ச்சி பத்திரிகை வைக்க வந்தா ஒண்ணு, அவங்க கூடவே அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்தா ஒண்ணு, என் கண்ணு முன்னாடியே அவ ரெண்டு பேரும் வண்டியில ஜோடியா போறா ஒண்ணு. போட்டு கொடுத்துட்டாளா? மொத்தமா போட்டு கொடுத்துட்டாளா?
எம்மா
கேளுனே கேளு. பாத்தியாமா, நீ எனக்கு துரோகம் பண்ணுன, ஆனாலும் எனக்கு யாரு இல்லன்னு நினைச்சியா? எங்க அண்ணன் இருக்காமா, எங்க அண்ணே. அண்ணே யார் அண்ணே? மண்ணுல ஒன்னாட்டம், ஒன்ன கண்டாலே நெஞ்சில கொண்டாட்டம். அண்ணே எங்க அண்ணே, கேளுனே கேளு, அம்மிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேளுனே. போச்சு போச்சு, இன்னைக்கு அம்மைக்கும் மவனுக்கும் சண்டை தான் உள்ள போகுது. ச்சே, மரகதக்காக கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம். அவங்களும் நின்னு பாப்பாவல்ல அம்மா மவன் சண்டையா.
எம்மா
என்னல உன் தங்கச்சி சொல்லதையெல்லாம் கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வரியோ? அப்படிதானே, நல்லா கேளுனே. அம்மா எனக்கு யாரு இல்லன்னு நினைச்சிட்டா. நாம ரெண்டு பேரும் பாச மலர்கள்னே, பாச மலர்கள். அம்மா கிட்ட ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேளுனே. ஏம்மா, அண்ணன் கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் ஒழுங்கா டக்குனு டக்குன்னு பதில சொல்லு. நீ முதல்ல வாயை மூடிட்டி, அப்பதானே அவன் என்கிட்ட கேள்வி கேட்பான்.
எம்மா ஏமா என்கிட்ட எதுவுமே சொல்லல? காலையில வீட்டுக்கு ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்காவோ?
பைக்ல வர ரெண்டு பேரும் ஜோடியா தோள் மேல கைய போட்டுட்டு போனா உடனே அது என்னன்னு கேளு. அதுவும் தெருவுல என் கண்ணு முன்னாடியே போனா உடனே.
சொல்லுமா, பதில சொல்லு. என்கிட்ட ஏமா எதுவுமே சொல்லல?
ஏல, நீ வெளியூருக்குலாம் வேலைக்கு போயிருந்தா? எங்க அண்ணன் வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தாம்னா வந்து கேட்க மாட்டானா? பதில சொல்லுமா, ஏன் இந்த காரியம் பண்ணினேன்னு.
நான் வெளியூருக்கு வேலைக்கு போயிருந்தா என்னம்மா? என் கையில தான் போன் இருக்குல்ல, ஒரு வார்த்தை போன் பண்ணி என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. ஏம்மா என்கிட்ட சொல்லாம விட்ட? நான் எப்படியாவது கிளம்பி வந்திருப்போம்ல. ரெண்டு பேரையும் ஜோடியா நானும் நேர்ல பாத்திருப்போம்லம்மா.
என்ன என்னன்னே பேசுற?
நீ பேசாம இரு மேனகா, நான் ஒன்னும் உன்கிட்ட பேசல. எம்மா நம்ம வீடு தேடி வந்திருக்கா இல்லம்மா, நானும் நேர்ல பார்த்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லிருப்போம்ல. ஒரு வார்த்தை எனக்கு போன் பண்ணி சொல்லியிருந்தா நான் காலையிலேயே சீக்கிரமா பஸ்ஸை புடிச்சு கிளம்பி வந்திருப்போம்லாமா.
அம்மையும் மவனும் சண்டை போடுவோம்னு பார்த்தா பரவாயில்ல, அம்மைக்கு ஏத்த மவன் தான். மக்கா, உனக்கு சர்ப்ரைஸா சொல்லணும்னு நானும் மருமகளும் உன்கிட்ட போன் பண்ணி கூட ஒரு வார்த்தை சொல்லல பத்துக்க. என்ன என்னன்னு நடக்குங்க? அம்மா கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேப்பேன்னு பார்த்தா என்னையா வர சொல்லல, நானும் பார்த்திருப்போம்ல, வாழ்த்துக்கள் சொல்லிருப்போம்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
இங்க பாரு மேனகா, உன் வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்கு உனக்கு தெரியல. நாங்க ஏதாவது உனக்கு அட்வைஸ் பண்ணா அதையும் கேட்க மாட்டேக்க. இப்படி யாரு பேச்சையும் கேட்காம திமிர்த்தனமா இருந்தேன்னா அதுக்கு யார் என்ன செய்வா? உன் மைனிகாரிய மட்டும் நீ கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேல்ல, மாமியார பார்க்க மாட்டா, என்ன உன்னையும் சரியா பார்க்க மாட்டா, அப்படி இப்படின்னு சொல்லுதிய. நீ மட்டும் ரொம்ப நல்லவளோ? நல்ல பிளான போட்டு என் மாப்பிள்ளையும் என் தங்கச்சியையும் கைத்துல கட்டில நீ தூக்க பாத்துருக்க. அவ ரெண்டு பேரும் கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சுட்டாவோ. ஆனா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருந்தாவோன்னு வச்சுக்க, நீ உன் மாமியார் வீட்டுக்கு போயிருக்க மாட்ட. இங்க ஜெயில போய் ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு கம்பி எண்ணிக்கிட்டு களிய தின்னுகிட்டு இருந்திருப்ப. யார எப்படி மாட்டி விடலாம், யார எப்படி கவுக்கலான்னு திட்டமெல்லாம் போடுதிய. அதையெல்லாம் விட்டுக்கிட்டு சரி இனிமேலாவது நம்ம திருந்துவோம், நல்ல பிள்ளையா நடப்போம், மாமியார் வீட்டுல போய் இருப்போம்னு கொஞ்சமாவது உனக்கு நினப்பு வருதா?
ஏனே நீ இப்படி பேசுற? காலையில என் சம்மந்திகாரி வந்தா, அம்மைக்கும் மைனிக்கு மட்டும் துணி எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கா. இங்க ஏத்தாப்ல சொந்த மைனி அண்ணனும் இருக்காவல, அவங்களுக்கு ஒரு துணி எடுத்து கொடுப்போன்னு கொஞ்சமாவது அவளுக்கு நினைப்பு இருந்துச்சா? என் கூறு கட்டவள, உன் சம்மந்திகாரிக்கு நீ நல்ல மைனியா நடந்திருந்தேன்னா அவ எங்களுக்கு எடுத்து தரதுக்கு முன்னாடியே உனக்கு எடுத்து தந்திருப்பா. ஆனா நீ அப்படியே நடந்துக்கிட்ட. வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு ஜூஸ்ல பேதி மாத்திரையை கலந்து கொடுக்க, அந்த பிள்ளைக்கு உன் மேல எப்படி நம்பிக்கை வரும்? உன்கிட்ட தான் உயிருக்கு உத்தரவாதமே இல்லையே. நாம எப்படி நடந்துக்கிட்டோமோ அதே மாதிரிதான் நம்மளையும் நடத்துவாவோ, அதை புரிஞ்சுக்க முதல்ல. சொல்ல போனா உன் சம்மந்திகாரி வீட்டு பால் காட்சிக்கு நீயும் உன் மாப்பிள்ளையும் சேர்ந்து அவளுக்கும் அவன் மாப்பிள்ளைக்கும் துணிமணி எல்லாம் நீ தான் வாங்கி கொடுக்கணும். ஆமா, அவளுக்கு நான் வாங்கி கொடுக்கணும். அவ அண்ணனுக்கு தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு நீ தான் புதுசா மவளை பார்த்து வச்சிருக்கிய. சரி விடு, உனக்கே கவலை. நான் பார்த்து வச்ச பொண்ணே ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அண்ணனும் மைனியுமா அவளுக்கு துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போறாவோ.
ஏமா சும்மா இவகிட்ட பேசி நேரத்தை வீணாக்காண்டான். இவ என்ன நம்ம பேச்சு கேட்கவா போறா?
ஆமல, நாம இவ்வளவு நேரமா பேசின பேச்ச இந்த செவுத்துக்கு காது இருந்தா கூட அதுக்கு கேட்டிருக்கும். ஆனா இவன் ரெண்டு காதுலயும் ஈத்தல காய்ச்சி ஊத்தி இருக்கு, எங்கன கேக்கும்? ஏமா போதுமா, இவ்வளவு நேரமா என்ன பத்தி குத்தம் சொன்னது எல்லாம் போதும். இனிமேலே நீங்க யாரும் என்கிட்ட பேசாண்டா. என் சொத்து பாகம் எல்லாத்தையும் எனக்கு பிரிச்சு கொடுத்துருங்க. என்னது, இவளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா? என்னடி கேட்ட? சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா? ஆமா, என் பங்கை எனக்கு தனியா பிரிச்சு கொடுத்துருங்க. இதுக்கு மேல உங்க யாருக்கிட்டையும் எனக்கு பேச விருப்பம் இல்ல, பேசவும் மாட்டேன். சரி பேசாத, உன் வேலையை பாரு. அண்ணனுக்கு நீங்க இருக்கப்பட்ட வீடு, இந்த வீடு என் பங்குல தான் வரும். அதனால இனி இந்த வீட்டுக்கு மேனகா இல்லம்னு பேர் வைக்க போறேன். இந்த வீட்டு வாசப்படி யாரும் மிதிக்கப்படாது.
மேனகா, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
இங்க பாருடே, எனக்குள்ள பங்க பிரிச்சு கொடுத்துரு. நான் வேற எதுவுமே உன்கிட்ட கேட்கல. இல்ல இந்த கூறுகட்ட குக்கர் இப்படி நம்மள பேசிக்கிட்டு இருப்ப. நீ பாட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். எம்மா, உங்க யாரையும் விட மாட்டேன். என் பங்க பிரிச்சு கொடுங்க. அங்க வச்சிருக்கலாட்டி தட்டுல ரெண்டு பரோட்டா, அதான் உன் பங்கு. அதை தின்னுட்டு இடத்த காலி பண்ணு. நீ வாமக்கா, இவ யானைக்கு கோணே எதையாவது பேசிட்டு கிடப்பா. பங்கு வேணுமாம்ல பங்கு. எம்மா, இது எங்க பாட்டி சொத்து, இதுல எனக்கு நீ பங்கு தந்தே ஆகணும். என்னது பாட்டி சொத்தா? பாட்டி போன இடத்துக்கே உன்னையும் அனுப்பிடுவேன், ஜாக்கிரதை. இருக்கிறதுக்கு இடத்த விட்டா வீட்டை தலையில தூக்கிட்டு போயிடலாம்னு பாக்கியோ. இங்க பாருடி, இது உங்க பாட்டி சொத்து இல்ல, உங்க தாத்தா சொத்து இல்ல. நானும் என் புருஷனும் வயல் வேலை கஷ்டப்பட்டு செஞ்சு சம்பாதிச்ச பணத்துல கட்டின வீடு. இங்க பாருடி, உங்க அப்பா போகும்போதே இந்த வீட்டை என் பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு. உனக்கு கல்யாணத்துக்குன்னு உன் பங்கை செஞ்சு முடிச்சாச்சு. ரெண்டு வீடுமே என் பேர்ல தான் இருக்கு. எப்படி பங்கு வைக்கணும், யாருக்கு பங்கு வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ சொல்லி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. இங்க பாருடி, இனி சொத்தை பிரிச்சுதா இந்த வீட்டை பங்கு வச்சு பிரிச்சுதான்னு கேட்டுட்டே இருந்தேன்னு வச்சுக்க, ஒண்ணும் செய்ய மாட்டேன். பேசாம எனக்கு வருங்கால மவளா வர போறல்ல, உன் மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, அவ பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சிருவேன் பாத்துக்க. என்னடி ஆன்னு வாய பொளக்க, எல்லாம் என் இஷ்டம். வந்துட்டா சொத்தை பிரிச்சுட்டா வீட்டை பிரிச்சுட்டான்னுகிட்டு. நீ வாமக்கா, வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, உனக்கு நாக்குக்கு ருசியா மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், வா சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
சாப்பிட்டுக்கிட்டே உன் மாப்பிள்ளையும் வருங்கால தங்கச்சியையும் பாத்துட்டு வா. என்னமாக்கா?
ஆ சரிம்மா.
என்னது, எங்க அண்ணே என் மாப்பிள்ளையும் வருங்கால தங்கச்சியையும் பார்க்க போறானா? எங்க அம்மா சொன்ன மாதிரி நாம வெறும் கூறுகட்ட குக்கராவே இருக்கோம். போடுற பிளான் எல்லாம் கரெக்டா பிளான் பண்ண மாட்டோம். போட்டோவை அனுப்ப சொன்னா நம்ம போட்டோவையே அனுப்பி நாமளே சொந்த செலவுல சூனியம் வாங்கிக்கிடுதோம். சரி, என்ன செய்ய, எங்க அம்மா கையால நாலு அடிய வாங்கியாச்சு. ஆமா, எங்க அம்மா கிட்ட அடி வாங்காத அடியா இப்ப நம்ம புதுசா அடி வாங்குதோம். எல்லாத்தையும் தூசி மாதிரி தட்டி விட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். பேசாம மாமியார் கூட போய் நம்ம சேர்ந்துருவோமா? இங்க அம்மா வீட்டுல கிடந்துகிட்டு திட்டத்தை போடுறதை விட மாமியார் வீட்டுல போய் இருந்து திட்டத்தை போட்டாலாவது பாஸ் ஆகுதான்னு பாப்போம். அப்படின்னா நம்ம மாமியார் வீட்டுக்கு போறோமா? சும்மா பொட்டி படுக்கையெல்லாம் ஒண்ணும் தூக்கிட்டு போக வேண்டாம், ரெண்டு கட்டப்பைய தூக்கிட்டு போவோம். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. ஏ ஹனி, இங்க வாங்க.
Yes baby.
இந்த அக்கா ஹனின்னு சொன்னாவளே, அப்போ அப்படியே தான் இருக்கும். அக்கா, தேன் விக்கவா வந்திய? ஒரு அரை லிட்டர் தேன் தாங்கக்கா. வாட், தேனா? ஆமாக்கா, நீங்க ஹனின்னு சொன்னீல்ல, அதான் கேட்க மாத்துறீங்க. ஒரு அரை லிட்டர் தேன் தாங்கக்கா.
Honey, very very humorous girl. நல்ல தேனா இருக்கும் போலுக்கு. அதான் அந்த அக்கா முகத்துல ஒரே சிரிப்பா இருக்கு. நம்ம முதல்ல வாங்குவோம், நல்ல தேனா இருக்கான்னு பாப்போம். நல்ல தேனா இருந்துச்சுன்னா அம்மைகிட்டையும் சொல்லுவோம், வாங்குவாள்ல. சூட்கேஸ் புத்தம் புதுசா இருக்க, அப்ப நல்ல தேனா தான் இருக்கும். எக்கா என்னக்கா நின்னுகிட்டே இருக்கிய? வியாபாரம் பாக்கண்டாமா? முதல்ல ஒரு அரை லிட்டர் தேனு தாங்க. என்னக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்கிய? ஓஹோ, ஃபர்ஸ்ட் வியாபாரமே நான் அரை லிட்டர் தேனா கேட்கம்ல, அதனால உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்கும்னு சந்தோஷத்துல சிரிக்கியலோ? ஏக்கா, என் ராசி நல்ல ராசி பாத்துடுங்க. என் கையால நீங்க முதல் போனி பதினேழுன்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். ஐயோ ஐயோ, ஒரே சிரிப்பா வருது. என்னக்கா சிரிச்சதெல்லாம் போதும், முதல்ல வியாபாரத்தை ஆரம்பிங்க. எனக்கு ஒரு அரை லிட்டர் தேனை தாங்க, நான் நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பாத்துக்கிட்டு எங்க அம்மா கிட்டயும் சொல்லுவேன்க்கா.
இங்க பாருமோ, நாங்க இங்க ஒண்ணும் வியாபாரம் பார்க்க வரல.
ஏக்கா என்னக்கா அந்த அண்ணன் சொல்லுதாங்க, ஏன் தேனு இல்லையோ? அது இல்ல, நாங்க வியாபாரம் பண்ணலாம் ஒண்ணும் வரல. நீங்க டார்லிங் அப்புறம் செல்லம் அத்தான்னு கூப்பிடுவீங்கல்ல, அதே மாதிரி நான் என் ஹஸ்பண்ட ஹனின்னு கூப்பிடுவேன். என்னக்கா சொல்லுவிய? ஆமா, என் ஹஸ்பண்ட நான் ஹனின்னு கூப்பிடுவேன், அவங்க என்ன பார்த்து சாக்லேட்னு கூப்பிடுவாங்க. அட அப்பா, நீங்க உங்க மாப்பிள்ளைய பார்த்து தான் ஹனின்னு கூப்பிட்டேலா? ச்சே, நான் கூட நீங்க தேனு விக்க வந்திருக்கீல்ல நினைச்சுக்கிட்டேன். அதனால தான் நீங்க ஒவ்வொண்ணா சொல்ல சொல்ல எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துட்டே இருந்துச்சு. ஐயோ ஐயோ, எனக்கும் இப்ப நினைச்சா சிரிப்பா தான்க்கா இருக்கு.
What a fantastic place!
Yeah yeah, absolutely correct.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா?
என்னண்ணே இப்படி பாட்டு பாடுதிய? எக்க அந்த பாட்டு என்ன அழகான பாட்டு, நல்ல அளவோட பாடுறதுக்கு இல்லாம அந்த அண்ணனுக்கு என்னமோ Tamil ஏ தெரியாத மாதிரி எல்லாம் பாடிக்கிட்டு இருக்காரு. அதே அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லமோ, எங்களுக்கும் பக்கத்து ஊர் தான். நாங்க ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டோமா, அதனாலதான் இப்படி பாடுதாரு. ஃபாரின்ல செட்டில் ஆனாலும் நம்ம ஊர் பேச்செல்லாம் அப்படியே மறந்தா போயிரும் உங்களுக்கு எல்லாம். சாப்பிடுறது மட்டும் நல்லா சாப்பிடுது இல்ல.
நாங்க இங்க சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்கோம்.
ஓஹோ அப்படியா? என்ன ஒரே ஒரு நிமிஷம் இருந்துடுங்க, இப்ப வாரேன். என்ன இந்தாங்க பாருங்க.
என்னம்மா தங்கச்சி?
நீங்க தானே சொன்னீங்க சுத்தி பார்க்கணும்னு, அதான் கொண்டுட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஐயோ ஐயோ, உங்களோட ஒரே Comedy யா இருக்கு. என்னக்கா இப்படி சொல்லுதிய? தேனு விக்க வரலன்னு சொன்னீங்க, சுத்தி பார்க்க வந்தேன்னு சொன்னீங்க, அதான் சுத்திய கொண்டு வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். பார்க்க வேண்டியதானே, நீங்க பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நாங்க சொன்னது இந்த சுத்தியல இல்ல, ஊரை சுத்தி பார்க்க வந்திருக்கோம்னு சொன்னோம். அட ஊரை சுத்தி பார்க்க வந்தேலா? நான் கூட இந்த சுத்தியல தான் பார்க்க வந்தேன்னு நினைச்சுக்கிட்டு ஓடியே போய் எடுத்துட்டு வரேன் பாத்துடுங்க. அது மைண்ட் எனக்கு கொஞ்சம் மாறி போயிருந்துச்சா, அதனாலதான் முழுசா கேட்காம நான் போய் சுத்தியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். சரி, எதுக்காவது உபயோகப்படும், இங்கேயே இருக்கட்டும்.
இந்த இடம் என்ன பச்சை பசேல்னு இருக்கு.
ஆமாங்க, நல்ல கிரீனிஷா ரொம்ப நேச்சரா அழகா இருக்குல்ல?
Yes baby, super fantastic place. இந்த மாதிரி ஒரு இடத்தை தானே நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம்.
ஆமாங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் ஸ்டே பண்ணணும்னு நம்ம ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருந்தோம் பாத்தீங்களா? இங்க வாசலே டூ சேர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஈவினிங் டைம் ஆனா நம்ம காஃபி குடிச்சுக்கிட்டே நேச்சர் அப்படியே ரசிச்சு பார்க்கலாம். ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். சாயங்காலம் நாலு மணி ஆயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. பக்கத்து சங்கர் கடையில வடை பச்சி எல்லாம் போடுவாங்க. அதையும் ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிடுவேன். அப்புறம் ஒரு கப்பு காப்பியை போட்டுட்டு வந்து இப்படி வாசல்ல உட்காந்துக்கிட்டு காப்பியை குடிச்சுக்கிட்டு வடையும் தின்னா என்ன ரசனையா இருக்கும் தெரியுமா? ஆ, அதத்தான் நானே ஹஸ்பண்ட் பேசிட்டு இருக்கோம். இந்த இடம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நாங்க ஃபாரின்ல இருந்து இப்போ லீவுக்கு வந்திருக்கோமா. கன்னியாகுமரி ஃபுல்லா ஊரை சுத்தி பார்க்கணும்னு பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு ஸ்டே பண்றதுக்கு ஒரு பிளேஸ் வேணும். இந்த இடம் ரொம்ப நேச்சரா ரொம்ப அழகா இருக்குல்ல, நாங்க இங்க ஸ்டே பண்ணிக்கலாமா? என்னது, இந்த வீட்ல தங்கிக்கிடலாமான்னு வேற கேட்காவல. இந்த வீடு உங்க வீடா? ஆமாக்கா, இது எங்க வீடுதான். அப்போ நீங்க எங்களை உள் வாடகைக்கு விட முடியுமா? என்னக்கா சொல்லுதியா, உள் வாடகையா? ஆமா, நீங்க இந்த வீட்ல இருக்கீங்கல்ல, இப்போ அந்த வீட்ல நீங்க இல்லாம இருந்தீங்கன்னா நாங்க ஃபுல் வீட்டையுமே வாடகைக்கு எடுத்துப்போம். ஆனா நீங்களும் இருக்கிறதுனால இந்த வீட்ல ஒரு டூ ரூம்ஸ் மட்டும் இருந்தாலே எங்களுக்கு போதும்.
ஆமா சிஸ்டர், ஒரு டூ த்ரீ டேஸ் மட்டும் நாங்க ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிடுவோம்.
என்னது, ரெண்டு மூணு நாளைக்கா? ஆமா, டூ த்ரீ டேஸ் மட்டும் நாங்க இங்க ஸ்டே பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்க காலி பண்ணிட்டு போயிருவோம். வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க, கன்னியாகுமரி ஃபுல்லா சுத்தி பார்க்கணும்னு சொன்னீங்க. இப்போ என்னடான்னா டூ த்ரீ டேஸ்ல காலி பண்ணிட்டு போயிருவோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா தங்கச்சி, டூ த்ரீ டேஸ்ல எங்க வேலையெல்லாம் முடிச்சிருவோம்ல. முடிச்ச உடனே நாங்க மொத்தமா காலி பண்ணிட்டு போயிருவோம்.
ஆஹா, இப்பதானே புரியுது இவங்க யாருன்னு. மொத்தமா காலி பண்ணிட்டு போயிருவாங்களா? நல்ல வேளை நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஏற்கனவே வருதுன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னதுனால இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். டூ த்ரீ டேஸ் மட்டும் போதுமா? ஆமா, டூ த்ரீ டேஸ் மட்டும் போதும். நாங்க அதுக்காக ரெண்ட் கொடுத்துருந்தோம். யாருகிட்ட உங்க வேலையை காட்டலாம்னு பாக்கிய?
என்ன தங்கச்சி, இவ்வளவு நேரமா நல்லா ஹியூமரஸா பேசிக்கிட்டு இப்ப அப்படியே கோவமா மூஞ்ச வச்சிட்டு இருக்கா?
பின்ன உங்ககிட்ட எல்லாம் வேற எப்படி பேசணுமா? எங்க ஃபேமிலி கூட எனக்கு பிரச்சனை, அதுவும் இல்லாம நான் இந்த வீட்ல தனியா இருக்கேன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஸ்டைலா பேசினா நம்மள இவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல ஸ்டைலா பேசுற மாதிரி பேசி வீட்டு உள் வாடகைக்கு வாரோம்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல இருக்கப்பட்ட பொருள் எல்லாம் நான் அசந்த நேரமா பார்த்து ஆட்டைய போட்டுட்டு போலாம்னு வந்தீங்களோ?
சிஸ்டர் சிஸ்டர் அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்ன மூணு முடி மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே. சுத்தியில எடுத்து நடு மண்டையில போடுறதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணி ஓடியே போயிருங்க. எம்மா எம்மாடி, நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்களாம் களை வந்ததுக்கு ஒண்ணும் வரல. சுத்தியில நடு மண்டையில போட்டுருவேன்னு சொன்ன உடனே வார்த்தையெல்லாம் சும்மா சரளமா வருது. யாருகிட்ட உங்க வேலையை காட்டலாம்னு பாத்திய?
பேபி பேபி
வாய மூடல தொப்பி தலையா. நானே பெரிய ஜெகஜால கில்லாடி, என்னையே ஏமாத்தலாம்னு பாத்தியாலோ? யோ என்ன வாய பொளந்துகிட்டு நிக்கிறீ? இந்த பிள்ளை சுத்தியல தூக்கி என் நடு மண்டையில போட்டுருவேன்னு கையில தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கா. நீ என்னடா அந்த பிள்ளையவே பாத்துக்கிட்டு நிக்கிறியா?
அது அது ஒண்ணும் இல்லடி. அந்த புள்ள சுத்தியால கரெக்டா உன் நடு மண்டல போட்டுருவாளான்னு பாத்துக்கிட்டு இருக்க பாத்துக்க.
அட வீணா போன மனுஷா, பொட்டிய தூக்கிட்டு கிளம்பு, எஸ்கேப் ஆயிருவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை ஊரெல்லாம் கூட்டிச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நம்ம எல்லார்கிட்டயும் அடி மிதி வாங்கணும்னா அவ்வளவுதான், சட்னி ஆயிருவோம். கடைசியில ஒரு துண்டு எலும்பு கூட மிஞ்சாது. இந்த பக்கம் வராண்டானே ஏற்கனவே சொன்னேன், நீர் கேட்டீரா? என்னடி ரெண்டு பேரும் அடுத்த பிளான் போடுதேலா? இல்ல இல்ல, நாங்க எந்த பிளானும் போடல. இனிமேல் இதே மாதிரி எந்த வீட்லயாவது போய் ஏமாத்தணும்னு நினைச்சியே, இந்த சுத்தியலு எங்க இருந்தாலும் நேரா வந்து உங்க ரெண்டு பேர் தலையிலயும் விழும்.
எடி கருப்பாயி, சீக்கிரமா ஓடி அங்கிருந்து தப்பிச்சிருவோம்.
என்னது கருப்பையா? என்னமோ ஹனி பேபின்னு கிடந்தாவோ? நடு மண்டையிலேயே நாலு அடிய போட்டிருக்கணும். எவ்வளவு திமிரு ரெண்டு பேருக்கும், ஒரே ஓட்டமெல்லாம் ஓடி போயிட்டாவோ? ஹனி பேபின்னு கிடந்தாவோ, கடைசியில பார்த்தா கருப்பாயி. ஊரை ஏமாத்தலாம்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காவோ? இனி இந்த பக்கம் வரட்டும், காலை உடைச்சு அடுப்புல வச்சு விடுதே ரெண்டு பேருக்கும். ஒரு நிமிஷத்துல எப்படியெல்லாம் பேசி ஏமாத்திட்டாவோமா. நாம கொஞ்சம் உஷாரா இருந்ததுனால தப்பிச்சோம். இல்லன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து உட்கார்ந்துகிட்டு என்னையும் ஏமாத்தி வீட்டுல பொருள் எல்லாம் ஆட்டையை போட்டுல போயிருப்பாவோ. யாரும் யாரையும் விவரம் தெரியாம வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்க. சரி, எல்லாம் ஒரு கண் திருஷ்டி தான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான். அது சரி, சொத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டுட்டாங்க, என் பங்க பிரிச்சு தாங்கன்னு சொல்லும் போது அண்ணன் ஒரு பேப்பரை நம்ம கையில தந்தாம்ல, நம்ம அது என்ன யாதுனே பிரிச்சு பார்க்கலையே. பாத்துருவோம். ஒருவேளை பத்திரமெல்லாம் ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு தந்திருப்பானோ? இருந்தாலும் இருக்கலாம். சரி, வர்ற வரைக்கும் நமக்கு லாபம் தானே. எங்க அண்ணே முத்து முத்தான கையெழுத்துல என்ன எழுதியிருக்கான்?
ம், இந்த வீட்டை உடனடியாக காலி செய்து விட்டு கிளம்பவும்.
என்ன
ம், அதான் முத்து முத்தா பேப்பர்ல எழுதிருக்கோம்ல, இந்த வீட்டை உடனடியா காலி பண்ணிட்டு கிளம்புன்னு.
யானே
ஆ, அதான் சொத்தை பிரிக்க சொன்னேன்ல, அதான் பிரிச்சாச்சு. சீக்கிரம் காலி பண்ணிட்டு கிளம்புற வேலையை பாரு.
என்ன நீ என்ன இப்படி பேசுற?
நான் பேசல, என்ன இந்த மாதிரி எல்லாம் பேச வச்சுட்ட.
என்ன சரி, எங்க அண்ணனே இப்படி சொல்லிட்டா இனி நாம எடுத்த முடிவை நிறைவேற்ற வேண்டியதா. மக்கா, நாளைக்கு மருமகளை ஸ்கேன் எடுக்க கூட்டிட்டு போகணுமே.
ஆமாம்மா, நல்ல ஞாபகம் இருக்கு.
மரகதமும் ஆஸ்பத்திரிக்கு வாரேன்னு சொன்ன மக்கா, அப்போ நாங்க மூணு பேரும் போயிட்டு வந்துட்டுமா?
ஏம்மா, நான் நாளைக்கு ஆபீஸ்க்கு போகல, லீவு சொல்லியாச்சு ஏற்கனவே.
அப்படியா மக்கா, நீ நாளைக்கு லீவா போட்டிருக்கப்போ?
ஆமாம்மா, முதல் முறையா ஆஸ்பத்திரிக்கு சின்ன பொண்ணை ஸ்கேன் பண்ண கூட்டிட்டு போறோம், நான் வராமல?
அதுவும் சரிதான் மக்கா, நானே உன்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். சரி, ஆபீஸ் வேலை இருக்குமே, உனக்கு சட்டுன்னு லீவ் எல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிருவியேன்னு தான் உன்கிட்ட எதுவும் சொல்லல பாத்துக்க.
ஏம்மா, அது எப்படிம்மா, அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு செக் பண்ணதுக்கு போனீங்க, அப்பவுமே நான் வரலன்னு எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இப்ப ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன் எடுக்க வர போறோம், நானும் வந்தாதானம்மா எனக்கும் மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
வா மக்கா, உன்னை யார் வராண்டாம்னு சொன்னா? மருமகளுக்கும் நீயும் கூட வந்தா சந்தோஷமா தானே இருக்கும்.
ஆ சரிம்மா. ஏம்மா, அதான் நான் கூட வரேன்னு சொல்லியிருக்கோம்லாமா, அப்புறம் எதுக்குமா மரகதக்காவை போட்டு கஷ்டப்படுத்துவீங்க?
மக்கா, நான் ஒண்ணும் மரகதத்திட்ட சொல்லல, நீ எங்க கூட வான்னு. மரகதம் தான் நானும் வாரம் பாட்டி, Chinnaponnu மாசமா இருக்கால்ல, ஆஸ்பத்திரிக்கு போகும்போதெல்லாம் என்னையும் கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன பாத்துக்க.
அப்படியா? அப்ப அந்த அக்கா தான் வாரேன்னு சொன்னாங்களா?
ஆமா மக்கா, மரகதம் நம்ம Chinnaponnu மேல நல்ல பாசமா இருக்கா பாத்துக்க. சரி வாரேன்னு சொல்லப்பட்ட பிள்ளைய நீ வராண்டாம்னு மூஞ்சில அடிச்சாப்ல சொல்ல முடியுமா?
சரிம்மா, அந்த அக்காவே தானே வாரேன்னு சொல்லுதாங்க. நான் எதுக்கு சொன்னோம்னா, சரி அவங்கள போட்டு வீணா கஷ்டப்படுத்தாண்டாம்ல, வீணா ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்குமா அலைய வைக்காண்டாம்னு தான் அப்படி சொன்ன பாத்துக்க.
நானும் அப்படிதான் மக்கா சொன்னேன். நீ எதுக்கு மக்கா இந்த வெயில்ல ஆஸ்பத்திரிக்கு எங்கேயுமே அலையுதான்னு. அதுக்கு நான் தான் வருவேன், நான் கண்டிப்பா வருவேன்னு சொன்ன பாத்துக்க.
சரிம்மா, அப்ப அந்த அக்காவும் வரட்டும்.
மருமகளை இப்போதைக்கு ஆட்டோல எல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாம், நீ வாடகை காரை புடி, நம்ம எல்லாரும் சேர்ந்து கார்லயே போயிடலாம்.
ஆ சரிம்மா, அப்ப நான் நாளைக்கு காலையிலேயே காரை புக் பண்ணிருந்தேன்.
ஆ சரி மக்கா. Chinnaponnu தூங்கிட்டு தானே இருக்கா?
ஆமாம்மா, நீங்க ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கல்ல, அதை குடிச்சிட்டு இப்ப தூங்கிட்டு தான் இருக்கா.
சரி சரி, தூங்கட்டும், கொஞ்சம் அசதியா இருக்கும் பத்தியா. எம்மா என்ன உன்னை யாருட்டி இங்க வர சொன்னது? எம்மா என்னடி அடுத்தது ஏதாவது புது பிளானோட வீட்டுக்குள்ள வாரியோ? எம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிருவதுங்க.
என்ன மேனகா, இப்ப என்னத்துக்கு இங்க வந்த?
என்ன நீயும் அம்மையும் என்ன ஏசது கரெக்ட் தானே? இங்க பாருடி, நாங்க பேசுறதெல்லாம் சரியா தப்பான்லாம் உன்கிட்ட கேட்கல. எம்மா நீ என் மேல கோவப்படுறதெல்லாம் நியாயம்தாம்மா. ஏடி, உன்கிட்ட நியாயம் அநியாயத்தை பத்திலாம் நாங்க எதுவும் பேசல. இப்ப என்னத்துக்கு இங்க வந்திருக்க? போட்டி வெளிய.
என்ன மேனகா, நீ திரும்பவும் ஏதாவது பிரச்சனை உண்டு பண்ணலாம்னு வந்திருக்கியோ?
என்ன அப்படியெல்லாம் சொல்லாதனே, நான் மனசு திருந்தி தானே வந்திருக்கேன். என்னது மனசு திருந்தி வந்திருக்கியா? இதை எத்தனை நேரம் எங்ககிட்ட சொல்லுவா? எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே காது குத்தியாச்சு, நீ ஒண்ணும் இப்ப புதுசா காது குத்தி இப்போ வைக்காத. என்ன? இல்லம்மா, நான் சொல்றத தயவு செஞ்சு நம்புமா, நான் மனசு திருந்திதாம்மா வந்திருக்கேன். என்ன நான் உங்ககிட்ட பத்திரத்துல கையெழுத்து போட்டு தாங்கன்னு கேட்டேன், என் சொத்தை பிரிச்சு தாங்கன்னு கேட்டேன். ஆனா அதுக்கு பதிலா நீ ஒரு பேப்பர்ல எழுதி என்கிட்ட தந்தேன்னே, அதை நான் கொஞ்சம் முன்னாடி தான் பிரிச்சு பார்த்தேன்.
ஆமா, என்ன என்ன பண்ண சொல்லுத?
இல்லனே, நான் உன் மேல எந்த தப்பும் சொல்லல. நீ என் மேல எவ்வளவு பாசமா இருக்க இருந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும்னு. என் மேல நீ பாசமா இருந்ததுனாலதான் நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்லயே நீ என்ன குடி வச்ச. ஆனா நீ என் மேல வச்ச நம்பிக்கைய நான் காப்பாத்தலன்னே, நான் காப்பாத்தல. அதனால நீ என் மேல கோவப்படுறது தப்பே இல்லன்னே. நான் என் தப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னே. நான் மனசு திருந்திதானே இங்க வந்திருக்கேன். இவ்வளவு நாளா உங்க எல்லாருக்கும் நான் நிறைய பிரச்சனைய பண்ணிருக்கேன். அத மாதிரி உங்களையும் நான் கண் கலங்க வச்சிருக்கேன். நான் பண்ண தப்புக்கெல்லாம் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என்ன என்ன மன்னிச்சிரு, என்ன பெத்த தாயே என்ன மன்னிச்சிரு.
ஆஹா, இது என்ன என் சம்மந்திக்காரிக்கு புது நடிப்பா இருக்கு.
இங்க பாருடி, உன் பருப்பெல்லாம் இனிமேல் எங்க கிட்ட வேகாது. மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு நடிப்பு தானே நடிச்சிட்டு கிடக்க. இல்லம்மா, இது வரைக்கும் நான் நடிச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா இது நான் உண்மையாவே மனசு திருந்திதாமா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. என்ன என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுனே. நீங்க என்ன மன்னிச்சுட்டேன்னு மனசார ஒரு வார்த்தை சொன்னாதான் என்னால மன நிம்மதியோட எங்க மாமியார் வீட்டுக்கு போக முடியும். என்னடி சொல்லுதா, மாமியார் வீட்டுக்கு போக போறியா? ஆமாம்மா, இவ்வளவு நாளா உங்களை எல்லாம் போட்டு படாத பாடு படுத்தி இருக்கேன். அது எனக்கு இப்பதாம்மா புரிஞ்சுது, இப்பதான் புரிஞ்சுது. அண்ணே கையெழுத்து போட்டுதான்னு கேட்டதுக்கு ஒரு பேப்பர்ல இந்த வீட்டை விட்டு முதல்ல காலி பண்ணுன்னு எனக்கு எழுதி கொடுத்திருந்தாம்மா. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணே நம்மள பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, நாமளும் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருக்கோம்னு நானும் புரிஞ்சுக்கிட்டேம்மா. அண்ணே என்ன வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ற அளவுக்குலாமா நான் எல்லாரையும் போட்டு பாடா படுத்திருக்கேன். இதுக்கு மேலையும் நான் திருந்தலன்னா நான் மனுஷியே கிடையாதும்மா. சொல்லுமா, என்ன சொல்லுனே, வாயை திறந்து சொல்லுங்க, மன்னிச்சுட்டேன்னு. என் நான் பெத்த தங்கம், என் செல்ல மவளா என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆமா, நீங்க பெத்த பிள்ளை, உங்க செல்ல மவதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன மன்னிச்சிருங்க. மன்னிக்க வேண்டுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன்.